Praise the Lord. சிலுவையும் தேவனுடைய ராஜ்யமும். இந்த நாளிலும் கூட எனக்கு வர வேண்டிய மரண தண்டனையை இயேசு ஏற்றுக்கொண்டார். Jesus accepted my death penalty அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நான் அப்படின்னா மரண தண்டனை பெற அளவுக்கு நான் எந்த குற்றமும் செய்யலையே அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஆனால் பைபிள்ல இருந்து ஒரு ஒன்பது காரியங்களை மாத்திரம், இன்னும் நிறைய இருக்கலாம். ஸோ ஒரு நைன் காரியங்களை மாத்திரம் நம்ம வேகமாக இன்னைக்கு பார்க்கலாம். என்னென்ன செஞ்சால் மரண தண்டனை அப்படின்னு நான் சொல்லலை, பைபிளுடைய வேர்ட்ஸ் வச்சு நம்ம ஒவ்வொருவரும், இதை கேட்கிற ஒவ்வொருவரும் நம்முடைய life இல் அது இருந்துச்சா, அது இல்லை ஒருவேளை இன்னும் இருக்குதா, ஸோ அதை god வந்து jesus வந்து அதை சிலுவையில் எனக்கு பதிலாக நான் மரணிக்க வேண்டும், நான் அந்த தண்டனையை பெற்றிருக்க வேண்டும், அதுக்கு பதிலாக jesus அங்கே மரணத்தை ஏற்றுக்கொண்டார் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ பைபிள் படி டெத் பெனால்டி, டெத் சென்டென்ஸ், மரண தண்டனை விதிக்கப்படக்கூடிய குற்றங்கள் என்னென்ன கிரைம்ஸ்ன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு ஒரு ஒன்பது காரியங்களை பார்க்கலாம். முதல் காரியம் சாக்ரலேஜ், அதாவது புனித தன்மையை கெடுப்பது. அதாவது தேவனுடைய சமூகத்திற்கு போகணும்னா நமக்கு தெரியும் வசனம், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். அதெல்லாம் யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்துல இருந்து பன்னெண்டு வரைக்கும் பார்க்குறோம். ஜனங்கள் சீனாய் மலையுடைய அடிவாரத்துக்கு வரணும். ஆண்டவர் சொல்றாரு, நான் அங்கே வரப்போறேன், நீங்க எல்லாரும் வாங்க. அதுக்கு மூணு நாள் தங்களை பரிசுத்தம் பண்ணிக்கணுமா, மூணு நாள் தங்களை சுத்திகரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சீனாய் மலை அடிவாரத்துக்கு வரணும். வந்தாலும் சுத்திகரிக்கப்பட்டு வந்த பிறகும் மலையை என்ன செஞ்சிடக்கூடாதான், அவங்க தொற்றக்கூடாது. தொடுகிற யாரும் என்ன செய்வாங்க, நிச்சயமாக கொல்லப்பட கடவன் அப்படின்னு சொல்லி நமக்கு அங்க பார்க்கிறோம். ஸோ அவ்வளோ ஹோலியா god வந்து சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவர், அவர் அவ்வளோ பரிசுத்தர், அவர் கிட்ட போறதுக்கு அவ்வளோ பரிசுத்தம் வேணும் அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டில் நம்ம வந்து மத்தேயு இருபத்தி நாலு பதினஞ்சுல பாழாக்குகிற அருவருப்பு அப்படின்னு சொல்லி நம்ம அந்தி கிறிஸ்துவுடைய காரியங்களை பற்றி பார்க்கிறோம். அதை தான் மேக்சிமம் அருவருப்பு தேவனுடைய சமூகத்துல அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த அந்தி கிறிஸ்து தேவனுடைய சமூகத்துல வந்து நிற்கிறதற்கு அது அவ்வளோ அருவருப்பாய் சொல்லப்படுகிறதுனா அவன் எப்படிப்பட்டவன் சும்மா ஒரே ஒரு வசனத்துல பார்க்கறான். நிறைய இருக்குது தேவனுடைய காரியங்கள்ல. நம்முடைய இருதயத்துல மாசு இல்லாதவங்களா நம்ம இருக்கணும், குற்றம் இல்லாதவங்களா, கரைத்திரை இல்லாதவங்களா இருக்கணும். சும்மா மேலோட்டமா பார்க்கலாம், அதுலயே நம்மகிட்ட ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணலாம். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல எதிர்த்து நிற்கிறவன், தேவனையும் தேவனுடைய வார்த்தையும் எதிர்த்து நிற்கிறவன், தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவற்றிற்கு மேலாய் தன்னை உயர்த்துகிறவன். அதாவது தேவனுக்கு மேலே நான் செஞ்சேன், நான் வளர்த்தேன், இல்லை ஒரு சர்ச்சில் ஒரு வேளை வர்ஷிப் லீட் பண்ணுறோமா, இல்லை மெசேஜ் கொடுக்குறோமா, அந்த இடத்துல ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய மகிமை என்னைய பாருங்க, என் குரலை கேளுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல அதை நம்ம எடுத்துக்கொள்கிறோமா? அது மாதிரி தன்னை தேவனை போல காண்பிப்பான். ரொம்ப பரிசுத்தமா அப்படியே வெளியே வேற மாதிரி காட்டுறது, உள்ள வேற வெளியே வேற. ஸோ இந்த மாதிரி தேவனுடைய சமூகத்திலே பரிசுத்தம் இல்லாமல் அருவருப்பான காரியங்கள் இருக்கிறவன் மரண தண்டனைக்கு பாத்திரனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்க்குறோம். ரெண்டாவது, விபச்சாரம் செய்கிறவன் மரண தண்டனைக்கு பாத்திர பாத்திரனா இருக்கிறான். உபாகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல ரெண்டு பேரும் சாகணும், அந்த ஆணும் சாகணும் பெண்ணும் சாகணும்னு சொல்லி பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டில் அதை பத்தி என்ன பார்க்குறோம்னா, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல ஸ்திரீயை இச்சையோடு பார்த்துட்டாலே இருதயத்துல விபச்சாரம் செய்தாயிற்று அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை நம்ம அந்த இச்சையோடு ஒரு நாளும் ஒருவரையும் அப்படி பார்க்கவே இல்லை அப்படின்னா நம்ம அந்த மரண தண்டனைக்கு நம்ம வில விலகினவர்களாக இருக்கிறோம். ஓகே, அடுத்தது மூன்றாவதாக பெற்றோருக்கு அடங்காதவன் அவன் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். உபாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ஓராம் வசனங்கள். பெற்றோருக்கு அடங்காமல் பெருந்தீனிக்காரனும் குடியனுமா இருக்கிறவனை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை நம்ம எத்தனை நேரம் நம்முடைய பெற்றோருக்கு அடங்காம அவங்களுக்கு தெரியாம காரியங்களை செய்திருப்போம். ஸோ இதெல்லாம் மரண தண்டனைக்கு, அதெல்லாம் we are worthy of death sentence பார்க்குறோம். அடுத்தது விக்கிரக ஆராதனை. பழைய ஏற்பாட்டில் லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல பிள்ளையை மோளேகுக்கு கொடுத்தால் கொலை செய்யப்படணும்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது ஒரு விக்கிரகம். அந்த விக்கிரகத்திற்கு தன் பிள்ளையை கொடுத்தா, விக்கிரக ஆராதனை தான் உள்ளதுலேயே தேவனுக்கு எரிச்சல் உண்டாக்குகிற ஒரு விஷயம். ஸோ அது அவன் கொலை செய்யப்படணும்னு பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டில் நம்ம தேவனை விட வேற எதை நேசித்தாலுமே அது விக்கிரக ஆராதனை. அதுலேயும் மெயினா பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனை, கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஸோ நம்ம தேவனை விட வேற எதையாவது ஒன்று, ஒரு மகனையோ மகளையோ பொருளையோ நேசித்தால் அதுவே விக்கிரக ஆராதனைன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது கொலை குற்றத்திற்கு பாத்திரவானாய் நம்மை மாற்றுகிறது. அடுத்தது கர்த்தருடைய நாமத்தை நிந்திக்கிறவன் அல்லது தூஷிக்கிறவன் கொலை செய்யப்பட வேண்டும். லேவியராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல கர்த்தருடைய நாமத்தை நிந்திக்கிறவன் கல்லெறிந்து கொலை கொலை செய்யப்பட வேண்டும், தூஷிக்கிறவனும் கொலை செய்யப்பட வேண்டும்னு பார்க்கிறோம். நம்ம எத்தனை நேரம் தேவனுடைய நாமத்தை நம்ம எவ்வளோ அழகா, கர்த்தர் என்னை ஏன் தான் இப்படி சோதிக்கிறாரோ தெரியல, அவர் பார்த்துட்டு இருக்கிறாரா, கண்ணு இருக்கா, அவருக்கு காது இருக்கா, இப்படிலாம் நம்ம ஒரு வேளை எத்தனை நேரம் சொல்லியிருக்கோம். சர்ச்சிலெல்லாம் எந்திரிச்சு சாட்சியே சொல்றாங்க, கர்த்தர் என்னை ஏன் இப்படி சோ சோதிக்கிறாருன்னு தெரில, தீமையினால் தேவன் சோதிக்க மாட்டார்னு கிளியரா பைபிள் இருக்கு. ஸோ நம்ம ஒருவேளை தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கர்த்தரை தூஷிக்கிற, அவரை நிந்திக்கிற, அவரை குற்றம் சொல்லுகிற அந்த காரியம் நம்ம இடத்துல இருந்துச்சுன்னா நாம கொலை குற்றத்திற்கு பாத்திரவான்களா இருக்கிறோம். அடுத்தது, ஒருவனை கொலை செய்தவன் கொலை குற்றத்திற்கு பாத்திரனா இருக்கிறான். யாத்திராகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல பார்க்கிறோம், ஒரு மனிதனை சாகும்படி அடித்தவன் நிச்சயமாக கொலை செய்யப்பட வேண்டும். ஸோ யாரையாவது ஒருவனை கொலை செஞ்சுட்டா பழைய ஏற்பாடின்படி கொலை செய்யப்பட வேண்டும். புதிய ஏற்பாடுல ஒன்று யோவான் மூன்று பதினைந்துல தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். சகோதரனை பகைச்சிட்டாலே நம்ம கொலை செய்ததை கொலை செய்ததற்கு ஈக்குவலா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை நம்ம அப்படி ஏதாவது இருக்கிறோமா அப்படின்னா நம்ம கொலை குற்றத்திற்கு பாத்திரவான்கள். அடுத்தது ஏழாவதாக, ஓய்வு நாளை ஆசரிக்காதவன். யாத்திராகமம் முப்பத்தி ஒன்று பதினைந்துல ஓய்வு நாளில் வேலை செய்கிறவன் எவனும் கொலை செய்யப்பட வேண்டும். ஓய்வு நாள்ல தேவனை ஆராதிக்காமல், கர்த்தருக்கென்று அதை பரிசுத்தமாய் ஆசரிக்காமல் தன்னுடைய சொந்த வேலையை பார்க்கிறவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டுல பார்க்கிறோம். எபிரேயர் புதிய ஏற்பாட்டுல எபிரேயர் பத்து இருபத்தஞ்சுல சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டுவிடக்கூடாது. நம்ம ஒருவேளை எத்தனை நேரம் சர்ச்சுக்கு போகாம அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த பரிசுத்தமான நாளை நம்ம இஷ்டத்திற்கு நம்ம எப்படிலாம் பண்ணியிருக்கோம்னு யோசிச்சு பாருங்களேன். நிறைய சாக்கு போக்கு இருக்கு, எத்தனையோ காரியங்களை நம்ம சொல்லலாம். ஆனா பழைய ஏற்பாட்டின் சட்டத்தின்படி, நியாய பிரமாணத்தின்படி அந்த ஓய்வு நாளை ஆசரிக்கலைன்னா, அதை கர்த்தருக்கு பரிசுத்தமாய் நம்ம வைக்கலைன்னா அந்த மனுஷன் கொலை செய்யப்பட வேண்டும். ஸோ அதுல அந்த கேட்டகரியில நம்ம வரோமா. அடுத்தது எட்டாவதாக, ஆசாரியன் சொல் கேளாமல் இடும்பு செய்கிறவன் கொலை செய்யப்பட வேண்டும். உபாகமம் பதினேழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், உன் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்யும்படி நிற்கிற ஆசாரியனுடைய சொல்லையாகிலும் நியாயாதிபதியினுடைய சொல்லையாகிலும் கேளாமல் ஒருவன் இடும்பு செய்தால் அவன் சாக கடவன் சொல்லி நம்ம பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டுல ஆசாரியன் அவங்க தனியா கர்த்தருக்காக அவருடைய ஊழியத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டவங்க. அவங்க தான் கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிப்பாங்க, அவங்க தான் பேசுவாங்க, அவங்க தான் நடத்துவாங்க. ஸோ அவங்களுடைய சொல்லை கேளாதவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும். புதிய ஏற்பாட்டில் நம்ம எல்லாருமே சகோதரர்கள் தான். புதிய ஏற்பாட்டில் அந்த மாதிரி ஆசாரியன் ரெண்டாயிரம் முழம் தூரம் உனக்கும் எனக்கும் அப்படிலாம் இல்லை, எல்லாரும் ஒன்று தான்.
பழைய ஏற்பாட்டில் வந்து நியாயப்பிரமாணம் தான், அதை மீறியோ மிஞ்சியோ குறைத்தோ எதுவுமே அவங்க சொல்ல முடியாது. அதனால அந்த ஆசாரியன் அதை மட்டும்தான் பேசுவாங்க. ஸோ அதில் பிரச்சனையே இல்லைல்ல, நியாயப்பிரமாணத்தை எதுவுமே அவங்க ஆல்டரே பண்ண முடியாது, அதை பேசுவாங்க. அதனால அவங்கள அப்படியே ஒபே பண்ணணும். புதிய ஏற்பாட்டில் jesus வந்து நிறைய எச்சரிக்கை கொடுக்குற கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள், இவங்களுக்கெல்லாம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லி புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை கர்த்தருக்கு பயந்து கலப்படம் இல்லாமல் சுத்தமான வசனத்தை போதிக்கிறவர்கள் இருந்தால் நாம பாக்கியவான்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் செவி கொடுக்கணும். நல்லா கவனிங்க, இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல, அதுவும் இந்த கடைசி நாட்களில் இருக்கிறவர்கள் நாம் அந்த மனுஷனுக்கு நாம் செவி கொடுக்கறது இல்ல, அந்த வார்த்தைக்கு, அந்த வசனத்திற்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். நல்லா கவனிங்க, எந்த ஒரு பர்சனுக்கும் நம்ம ஒபீடியண்டா இல்லை, அவங்களுக்கு நம்ம செவி கொடுக்கிறதோ கீழ்ப்படுகிறதோ இல்லை. அவங்களுடைய வார்த்தை அது வேதாகமத்திற்கு ஒத்ததாய், கலப்படம் இல்லாததாய், தங்களுக்கென்று வேண்டிய மாதிரி திரித்து பேசாததாய், அது சுத்தமாய் வரும் பொழுது கட்டாயம் அந்த வார்த்தைக்கு நாம கீழ்ப்படிய கடமைப்பட்டிருக்கிறோம். jesus சொல்றாரு லூக்கா பத்து பதினாறுல சீஷர்கள்ட்ட சொல்றாரு, உங்களுக்கு செவி கொடுக்கிறவன் எனக்கு செவி கொடுக்கிறான், உங்களை அசட்டை பண்ணுகிறவன் என்னை அசட்டை பண்ணுகிறான். சோ சீஷர்கள் கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே போய் சொன்னாங்க. அங்க ஆண்டவர் jesus வந்து அவங்கள்ட்ட அந்த மாதிரி சொல்றாரு. ஸோ ஆனா நம்ம இன்னைக்கு கடைசி நாட்கள்ல இருக்கிறோம். ஆண்டவர்கிட்ட போய் எங்க பாஸ்டர் இப்படி சொல்லி கொடுத்தாரு, அதனால நான் இப்படி செஞ்சேன்னு நம்ம ஒரு நாளும் சொல்ல முடியாது. ஜீவனுள்ள வார்த்தையை நம்ம ஒவ்வொருவருடைய கையிலையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஸோ அந்த பரீட்சிக்கப்பட்ட வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கவில்லை என்றால் நாம கொலை குற்றத்திற்கு ஆளாகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நான் எப்படிதான் அதை கர்த்தருடைய வார்த்தை தானா அப்படின்னு சொல்லி நான் எப்படிதான் அதை கன்ஃபார்ம் பண்றதுன்னா, நம்ம தான் உட்காந்து அதை நிதானித்தறியணும். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் நிதானித்தறிகிறான். பழைய ஏற்பாடுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, jesus அதை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார், நிருபங்களிலே அதை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்றத செக் பண்ணி அதுலேருந்து நம்மளா ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம். இல்லை உண்மையாக கர்த்தருடைய வார்த்தையை கலப்படம் இல்லாமல் சொல்லுகிற ஒரு இடத்துல கேட்டு தெளிவு பெறலாம். ஆனால் கட்டாயம் அதெல்லாம் விட கட்டாயம் இன்னைக்கு பைபிளை வச்சிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய வார்த்தையை தெளிவாய் பரிசுத்த ஆவியின் உதவியோடு கூட நம்ம அறிந்து கொள்ளலைன்னா இந்த கடைசி நாட்கள்ல நம்ம வஞ்சிக்கப்படுவோம். ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்தது கடைசியாக ஒன்பதாவதாக அஞ்சனம் குறிப்பார்க்கிறவர்கள், இவங்க கொல்லப்பட வேண்டும். பழைய ஏற்பாடின்படி லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனங்கள்ல அஞ்சனம் பார்க்கிறவர்களும் குறி சொல்லுகிறவர்களுமா இருக்கிற புருஷனாகிலும் ஸ்திரீயாகிலும் கொலை செய்யப்பட வேண்டும். ஸோ அந்த பழைய ஏற்பாட்டில் அது. புதிய ஏற்பாட்டில் கலாத்தியர் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பவுல் எழுதுகிறார், நீங்கள் நாட்களை பார்க்குறீங்க, மாதங்களை பார்க்குறீங்க, காலங்களை பார்க்குறீங்க, வருஷங்களை பார்க்குறீங்க. இன்னைக்கு எத்தனை பேர் நல்ல நாள் பார்க்குறோம்? நல்ல நாளில் கல்யாணம் வைக்கிறது, நல்ல நேரம் பார்த்து எங்கேயாவது போகிறது வர்றது, இன்னும் என்னெல்லாமோ கை ரேகை, கை ஜோசியம், கிளி ஜோசியம், ராசி பலன், பிறந்த நாள் பலன், நல்ல நாள், நல்ல நேரம், ஜாதகம் ஒரு வேளை வச்சுருக்கோமா, இது எல்லாமே கொலை குற்றத்திற்கு நம்ம பாத்திரர் என்பதை சொல்லுகிறது. ஸோ இது எல்லா இந்த எல்லா குற்றங்களும் வேகமாய் அந்த சம்மரைஸ் பண்ணுவோம். பரிசுத்த குலைச்சல், தேவனுடைய சமூகத்திற்கு போகும்போது பரிசுத்தம் இல்லாமல் நாம் போனோம்னா அது கொலை குற்றத்திற்கு அங்கே உள்ளாகிறோம். விபச்சாரமோ இல்லை இச்சையோட பார்க்கிற காரியங்கள் இருந்துச்சுன்னா அது இன்னொரு விஷய விஷயம். இந்த நாட்களில் போனோகிராஃபி, மோசமான வீடியோஸையோ பிக்சர்ஸையோ நம்ம ஃபோன்லேயோ லேப்டாப்லேயோ பார்க்குறது அது கட்டாயம் அது விபச்சார பாவத்திற்கு ஈக்குவல் தான். பெற்றோருக்கு அடங்காதவர்கள், விக்கிரக ஆராதனையான பொருள் ஆசை, தேவனை தவிர தேவனை விட வேற எதை மேலேயாவது நம்ம ரொம்ப மதிப்பு வச்சிருந்தோம்னா, ஏலிய ஆண்டவர் சொல்றாருல, என்னை காட்டிலும் நீ உன் பிள்ளைய பிள்ளைகளை மதிப்பானே, நான் அவங்க மேலே என்ன அவ்வளோ மரியாதை அப்படின்னு. அடுத்தது கர்த்தருடைய நாமத்தை நிந்திக்கிறவன், அவருடைய அவரை குறை சொல்றவங்க. அடுத்தது கொலை செய்தவன். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் புதிய ஏற்பாட்டில் பகைத்தாலே, சகோதரனை பகைத்தாலே அது கொலை குற்றத்திற்கு ஈக்குவலா இருக்கு. ஓய்வு நாளை ஆசரிக்காதவங்க, கர்த்தருடைய பரிசுத்த நாளை பரிசுத்தமாய் அவருக்குன்னு வாரத்துல ஏழு நாள் கொடுத்துருக்கிறாரு, அதுல ஒரு நாள் அவருக்குன்னு கேட்டாரு, அது அவருக்குண்டு கண்டிப்பா நம்ம ஒதுக்கி ஆகணும். அடுத்தது கர்த்தருடைய வார்த்தையை பரீட்சிக்கப்பட்ட வார்த்தையை எதிர்க்கிறவன் அங்க கொலை குற்றத்திற்கு ஆளாகிறான். அடுத்தது நாள் கிழமை ஜோசியம் நல்ல நேரம்லாம் பார்க்குறவங்க கொலை குற்றத்திற்கு. ஸோ இது எல்லாவற்றுக்கும் யோசிச்சு பார்த்தோம்னா இந்த ஒன்பது காரியங்கள்ல அட்லீஸ்ட் ஒன்னாவது நமக்கு பொருந்தும். ஸோ நாம் அனுபவிக்க வேண்டிய அந்த மரண தண்டனையை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்தார். ஸோ அதனால்தான் மரண பயத்தை எடுத்து விட்டார் என்று சொல்லி நம்ம எபிரேயர் ரெண்டு பதினாலுல பார்க்கிறோம். அந்த தேவாதி தேவனுக்கு நம்ம வாழ்நாளெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், லிட்ரலாக யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு கோர்ட்டுக்கு போகிறோம், அந்த கோர்ட் வந்து நமக்கு மரண தண்டனை அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருச்சு. ஆனால் அது எனக்கு பதிலாக ஒருவர் வந்து அந்த இடத்துல அந்த மரண தண்டனையை ஏற்றுக்கொள்கிறார். யார் செய்வா? தன் சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பு, அதுதான் இயேசு கிறிஸ்துவின் அன்பு. ஸோ நம்ம அதுவும் பாவிகளாய் துரோகிகளாய் இருக்கும் பொழுது நமக்காக தம்முடைய குமாரனை அனுப்பின பிதாவின் அன்பு. ஸோ இந்த அந்த தேவனுக்கு நாம் லைஃப் லாங் நம்ம நன்றி உள்ளவர்களாக இருந்து, ஆனால் திரும்ப திரும்ப அந்த பரிசுத்தம் செய்த ரத்தத்தை திருப்பி நம்ம காலின் கீழே மிதிக்கக்கூடாது. இந்த ஒன்பது காரியங்களை பார்த்தோம். இது திருப்பி நம்முடைய life ல வராதபடிக்கு நம்மை நாமே பரிசுத்தாவியானவரின் துணை கொண்டு கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு பரிசுத்தப்படுத்தி விலக்கி நாம் காத்துக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.